Friends, back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாகவே ஒருத்தரை உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் அவர் இருந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் இருந்தால் அவர் இருக்க மாட்டேன். இன்றைக்கி நல்ல தருணம் நல்லா அமைஞ்சிருக்கு. வாங்க, இன்றைக்கி நான் மீட் பண்ணுறேன் உங்களை அவரை, சரிங்களா? உங்களை மீட் பண்ண வைக்கிறேன், சரிங்களா? வாங்க, ஃபாலோ மீ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருட்டாக இருக்குது, பயந்துடாதீங்க. பகல் நேரத்தில் பார்க்கிங்கில் எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு லைட் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போய் உத்து பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா இல்லையா நான் எவரை மீட் பண்ண வந்திருக்கேன்னு? கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. டென் டென் டென், இவர் தான். இவரை தெரியாத ஆளே இருக்காது. இந்த காரை எங்கள் பையன் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினார். அவர் அவங்க குரூப்லேயே இப்படி எல்லார்கிட்டையுமே இந்த வண்டி இருக்குது. இது வந்து ஃபியட் போல். எனக்கு வண்டியோட பேர் சரியாக தெரில, தப்பாக சொல்லி நான் மன்னிச்சுக்கோங்க. இதை அவர் வாங்கினது ரொம்ப குறைஞ்ச விலையில. நான் செலவு பண்ணியிருப்பாலே புது வண்டியே வாங்கிட்டு போயிடலாம் அந்த அளவுக்கு. இதுக்கு ஜாமான் எல்லாம் கோயம்புத்தூரில் வாங்கிட்டு வந்தார். ஒரு ஒரு பார்ட்ஸும் இங்கே கிடைக்கலன்னா, மும்பையில் கிடைக்கலன்னா கோயம்புத்தூரில் வாங்கினார். பின்ன என் தம்பி பையன் இருக்கார், அவர் வந்து நாகர்கோவிலில் 2-3 பார்ட்ஸ் வாங்கி தந்தார். இப்போ நான் இது உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காட்டலான்னா ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? அவர் அன்னைக்கு போன வாரம், இன்றைக்கி 8 நாள் ஆகுது என் பிள்ளை அமெரிக்கா போய். அன்றைக்கி போகிற அன்றைக்கி அவர் ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாரா, அவர் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கிற அடிச்சுட்டு அவர் மறந்து பேச்சு பேச்சில் பேக்கெட்டில் சாவியை போட்டு கொண்டு போயிட்டார். இல்லைன்னா உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேன். இப்போ அவர் அங்கேருந்து தினம் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாரு, மம்மி தினம் இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து அதை ஆன் ஆஃப் பண்ணுங்க, அதை ஆன் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது இல்லை வண்டி வந்து இன்ஜின் ஜாம் ஆயிரும் அப்படின்னு. ஆனால் சாவி வந்து ஃப்ரண்ட்டாக இருக்குது. நாங்கள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணால் அந்த பையன் ஏதோ அவசரமாக ஏதோ வெளியூருக்கு போயிட்டான் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வண்டியில் நாங்கள் பல தடவை ஜெர்னி பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த வண்டி எங்கள் வீட்டுக்காருக்கும் ஓட்டுறது கஷ்டமாக இருக்குது, எங்கள் பெரிய பையனுக்கும் ஓட்டுறது கஷ்டமாக இருக்குது. சின்ன பையன் எப்படியோ ஓட்டிடுவார். இந்த வண்டி அவர் எடுத்துகிட்டு வரும்போது காயெல்லாம் கடமாக இருந்து உள்ள சீட்டு கீட்டு எல்லாம் கிழிஞ்சி மிழிஞ்சி இருந்தது. நிறைய செலவு பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ், நிறையனா நிறைய செலவு பண்ணார் இதில் அவர். அவருக்கு என்ன பயம், அவர் ஒரு ஒரு தடவையும் வந்து வெளியூர் போகும்போது அவர் விட்டுட்டு போகிற வண்டியை நாங்கள் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் சேல் பண்ணிடுவோம். அதனால் அவருக்கு பயங்கர இது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்ன அவர் வந்து கேரளா ட்ரைனிங்க்கு போயிருந்தார் 1.5 வருஷம். அவர் 220 வண்டியை நாங்கள் விற்றுட்டுவோம். ஏன்னா அந்த நேரம் எங்கள் பெரிய பையனுக்கும் டைம் இல்லை, எங்களுக்கும் டைம் இல்லை. இவர் பின்ன சோம்பேறினா மகா சோம்பேறி. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பந்த் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட டைம் இல்லை. ஆனால் அவருக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். டைம் இருந்தாலும் வந்து பகல் முழுவதும் மாடாக வேலை பார்க்குறால நைட்டில் வந்து அவர் கம்பல்சரி ரெஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறாரு. இந்த பார்ட்ஸ் ஃபுல்லாமே கோயம்புத்தூர்லேருந்து வரவழைச்சது. இந்த லைட்டு இதெல்லாம் கொண்டாந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி பார்த்து பார்த்து செஞ்சார். இப்போ வாங்கி 3 வருஷம் ஆகிட்டு, ஆனால் நல்லா ஓட்டிட்டார். இப்போ அவர் அமெரிக்கா போனாலுமே அவர் மேலே இந்த வண்டி மேலே அவருக்கு பிரியர். இந்த வண்டியை டச் பண்ணும்போது எனக்கு தங்க பிள்ளை எங்கள் சுமி ஞாபகம் வருது. அவர் ஃபுல் நேம் வந்து சுமன் கணேஷ். ஆனால் நாங்கள் வந்து சுமி சுமி சுமின்னு கூப்பிடுவோம், சரிங்களா? ஆனால் அவரோட ஆஃபீஸில் அவரோட என்ன சொல்லுவாங்க, ப்ரொஃபஷ்னலாக வந்து அவரை வந்து சாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி என் பேத்தியாக ஒரு நாளும் சித்தப்பான்னு கூப்பிட்டதில்ல, சாமி சாமின்னு சொல்லுவேன் என் தங்க பிள்ளை. போன வாரம் இவ்வளோ நேரம் என் பிள்ளைய நான் பிளேனை ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்தேன். எனக்கு இப்போ வண்டியை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமேன்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்டலாம். இந்த வண்டிக்கு 2-3 கஸ்டமர் வந்தாங்க. நான் கொடுத்துருமான்னு சொன்னேன். இல்லை மம்மி, நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். நான் எப்படியும் தான் 3 வருஷத்துக்கு போயிருக்காரு. ஆனால் அவருக்கு 11 மந்த்க்கு ஒரு தடவை இந்தியா வரலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக 11 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை வந்துட்டு அவரை வச்சு அங்கே உள்ள அனுபவம் எப்படி இருந்து உங்களுக்கும் ஒரு அப்டேட் தருவேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் தினம் வீடியோ கால் பண்ணுறாரு. அங்கே உள்ள அவரோட சாப்பாடு காட்டுறாரு. அவர் தங்கியிருக்க இடம் ஸ்டே எப்படி இருக்குது, என்ன இருக்குது, வேலை எப்படி இருக்குது எல்லாம் சொல்கிறாரு. முந்தா நேற்று இங்கிலாந்தில் வந்து கப்பல் 1 மணி நேரம் நின்றுச்சின்னு எனக்கெல்லாம் அங்கே வீடியோ காமிச்சார். எனக்கு என்ன ஒரு மன சந்தோஷம்னா, நான் வந்து இதெல்லாம் என் பிள்ளை அமெரிக்காலாம் போவான் இருக்கேன்னு நினைக்கல. இருந்தாலும் பிரிவினை எனக்கு வந்து தாங்க முடியல. இருந்தாலும் அவரோட லைஃப் நல்லா இருக்கணும், நம்ம கடனை அடையணும், இன்னும் அவருக்கு நமக்கு கல்யாணம்லாம் கட்டணும், நல்லதெல்லாம் நடக்கணும். பார்த்தீங்களா, பணம் இருந்தால் எதுவுமே சாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பணம் இல்லாதனால தான் என் குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு பிரிவினை போல். சரி ஓகே, அதெல்லாம் நம்ம இப்போ உங்களோட வருத்தப்பட வரல. நம்ம வண்டியை பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி எங்கள் பெரிய பையனுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து விஸ்டா கார் வாங்கி தந்தோம். அதில் ஒரு பிஸ்னஸ் பண்ணார். பின்ன அதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு பின்ன வந்து என்ன சொல்கிறாங்க அந்த வண்டி பேர், ETS வாங்கி தந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாவி 2-3 நாள் எனக்கு கையில் கிடச்சிரும். அந்த பையன் கொண்டாந்து தரேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நான் கண்டிப்பாக கார் ஓப்பன் பண்ணிட்டு கார் உள்ளே அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்சால் ஒரு டிரைவ் போகலாம் நம்ம, சரிங்களா? இவர் சூப்பராக கார் ஓட்டுவார். என் பையனும் கார், 2 பையனுமே சூப்பராக கார் ஓட்டுவான். என்ன எனக்கு நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. கண்டிப்பாக லாங் ட்ரைவ் போவோம் நம்ம, சரிங்களா? வருஷம் வருஷம் என் வீட்டு பிள்ளையாரப்பா கணபதி பாப்பா எங்கள் பெரிய பையன் வண்டியில் வருவார், பெரிய பையன் வண்டியில் போவார். ஆனால் போன வருஷம் எங்கள் பையன் ரிக்வெஸ்ட் பண்ணி, மம்மி எனக்கும் கார் இருக்குது, நானும் என் காரில் நம்ம பிள்ளையாரப்பா ஒரு நாளாவது செய்கிற இடத்துலேருந்து கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார். அது மாதிரி எங்கள் பிள்ளையாரப்பா இந்த வண்டியிலே ட்ராவல் பண்ணிட்டார். இந்த வருஷம் பிள்ளையாரப்பா எங்கள் வீட்டுக்கு எப்படி வருவார், எதில் வருவார்னு எனக்கு தெரியல, இது வரைக்கும் தெரியல. நீ வாங்க அடுத்த வண்டி பக்கத்தில் போகலாம். இந்த ஸ்கூட்டி வந்து நாங்கள் 2016 வாங்கினோம். இது நல்லா இங்கே உழைச்சிது, நல்லா அடித்து செஞ்சோம் நாங்கள். இப்போ வந்து ஒரு 8-9 மாதமாகவே இது ஒரு கடப்பில் போட்டாச்சு. ஏன்னா இதுக்கு செலவு பண்ணி முடியல. செலவு பண்ணி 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 வந்து இதுக்கும் கஸ்டமர் வந்தது. ஆனால் எங்கள் சின்ன பையன் ஒரு பைக்கல் பைத்தியம், வண்டி பைத்தியம். வண்டி எதுவுமே கொடுக்கக்கூடாது, ரிப்பேர் பண்ணி ஓட்டணும், இல்லைன்னா ஓரத்தில் போடுங்க நான் பார்த்துப்பேன்னு சொல்கிறாரு. இதுக்கும் கஸ்டமர் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் வந்து 150 பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். அதனால வந்து எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலி இந்த ஸ்கூட்டி நாங்கள் வாங்கினது எங்கள் மருமகளுக்காக தான். அவங்க அழகாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க நாகர்கோவிலில். ஆனால் இங்கே வந்து மும்பையில் ஒரு தடவை அவங்களால ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து எங்கள் பெரிய பையன் நீ வண்டி தனியாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. நம்ம நேரம் போனாலும் முன்ன இருக்க நேரம் வரமாட்டோம். அதனால வந்து அப்பப்போ சின்ன சின்னதுக்காக நானும் என் மருமகளும் பேத்தி நாங்கள் இதில் ரவுண்ட்ஸ் போய்க்கிருந்தோம். இப்போ இது தனிமையில் கிடக்குது. இப்போ வாங்க, இங்கே வாங்க. இதுதான் என் மகன் இப்போ விட்டுட்டு போன வண்டி. அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிற வண்டி. இப்போ இதுவுமே இப்போ ஒரு வாரமாகவே அப்படியே நிற்கிது. இந்த வண்டி பேர்லாம் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவர் சொன்ன என் பையன் சொன்னார், தினம் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கொண்டு போங்க மம்மி அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து இதில் உட்கார கஷ்டமாக இருக்குன்னா நான் விழுந்துருவோம் போல் இருக்குது, ஹைட்டாக இருக்குது. அதனால் இந்த வண்டி நாங்கள் கடைக்கு கொண்டு போகிறதில்ல. இது நிற்கிதுன்னு நேற்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு பேட்ரி வந்து அவ்வளோ வந்து டவுன் ஆகிட்டு ஆனால் ஸ்டார்ட் ஆக மாட்டுக்கு. அதனால் இன்றைக்கி பையனோட ஃப்ரெண்டை கூப்பிட்ருக்கோம். அவர் சொன்னார், நான் நாளைக்கு நாளை கழிச்சு வரும் வண்டி வந்து இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி தரேன், தினம் நீங்கள் ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணால் போதும் அப்படின்னு. என் சின்னம்மா வந்து வண்டி ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுவார். எதை வேணாலும் உடச்சி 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 வச்சு உடச்சி வச்சிருவார். அவருக்கு வண்டினா உசுருன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லியிருக்காரு, நான் இனி வந்துடுவேன், ஒரு 3 வருஷத்துக்காக போகிறேன், ஆனால் எப்படியும் 11 மாதம் ரெஸ்ட், 11 மாதத்துல கண்டிப்பாக வருவேன்னு சொல்லி. அதனால் எங்களுக்கு இங்கே பார்க்கிங்க்கு பிரச்சனைலாம் வண்டிலாம் நிற்கிது. எங்கள் பில்டிங்கில் வாட்ச்மேன் சரியில்லை. பக்கத்து பில்டிங்காரனுக்கெலாம் இடம் இல்லை. எவன் எவனோ கொண்டாந்து வண்டியை போட்டுக்கிட்டே இங்கே இருக்கான். வாட்ச்மேன் வந்து ஒன்றா நம்பர் சொங்கி. रोशन, ये सब अपना ही गाड़ी है क्या और बाहर वाले का किसका गाड़ी है? बाहर वाले का किसी का तू परमिशन मत देना, तू परमिशन मत दे। तो पहले से अपने को जगह का इतना प्रॉब्लम है ना। ஒரு வாட்ச்மேன் வந்து ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ். யார் வேணாலும் அவரை வந்து அதட்டிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் சின்ன பையன். எங்கள் பையனுக்கு ஒரு ஆசை, இந்த வண்டியை எடுத்துகிட்டு ஒரு நாள் கண்டிப்பாக தமிழ்நாடு போகணுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல் வண்டி கூட செல்வி. Tata, bye bye, love you. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்காக இல்லாமல் என் பையனுக்காக பண்ணுங்கள். இந்த வண்டி யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். Tata, love you.